Sandakozhi Serial நாளைக்கான எபிசோட்கான ஒரு சூப்பரான ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அமுதாவும் மகாவும் வந்து ஆஃபீஸ்க்கு வந்து போயிட்டுருப்பாங்க. அங்கே மகா வந்து வெளியில் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. அப்போது விஜய் வந்து ஃபோன் பேசிக்கிட்டே நடந்து வந்துட்டுருக்காரு. மகா விஜயை பார்த்த உடனே இவரை எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கே, ரொம்ப பழகுன மாதிரி தோணுதே, எங்கே பார்த்தோம், ஒருவேளை மார்க்கெட்டில் பார்த்துருப்போமோ, இல்லை இல்லை இவர்கிட்ட நல்லா பேசின மாதிரியே எனக்கு தோணுது, யாராக இருக்கும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கேன். விஜய் ஃபோன் பேசிக்கிட்டே மகாவை பார்க்காம அப்படியே உள்ளே போயிடுறாங்க. உடனே மகா பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட கேட்குறாங்க, இது யார் அப்படின்னு. எங்கள் எம்டியோட தம்பி அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு மகா ரொம்ப சீரியஸாக யோசிச்சுட்டு இருக்காங்க. விஜயும் பார்க்காம உள்ளே போயிட்டுருப்பாங்க. பெருமாள் எப்படியோ வந்து மகாவை பார்த்துடுறாங்க. பார்த்த உடனே இந்த விஷயத்த விஜய் கிட்ட சொல்லணும்னு ஓடி வராங்க. ஆனால் கேபினில் விஜய் இருக்க மாட்டாங்க. சரின்னு விஜய்க்கு கால் பண்ணலான்னு கால் பண்ணி பார்க்குறாங்க. காலை வந்து நாட் ரீச்சபிள்னு வரும். என்ன இது ஒரு முக்கியமான விஷயம் சொல்லலான்னு பார்த்தா கால் ரீச் ஆக மாட்டேங்குது. ஒருவேளை நமக்கு முன்னாடி வேறு யாராச்சும் மகா மேடமை பார்த்த விஷயத்த அவர்கிட்ட சொல்லிட்டு இருப்பாங்களோ, அப்படி அப்படி கூட இருக்கும். சரி பேசாமல் நாம் ரிசப்ஷன்லேயே போய் பார்ப்போம் அப்படின்னு பெருமாள் அங்கேருந்து போயிட்டுருக்காங்க. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.